ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have a nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு நாம் என்ன சாப்பிட போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோட நைட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். எந்த அளவுக்குன்னு தான் தெரியல. அளவு வந்து ஒரு ஆள் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய சாப்பாடு இன்றைக்கி என்னென்னு சொல்லிட்டு, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வேறு ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு, சரிங்களா? கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன என்னோட நைட் சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் சாப்பாடு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா காலைல ரெடி பண்ண கட்லா மீன் குழம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் ஃபிஷ் ஃப்ரை, சரிங்களா? கட்லா மீனோட ஃபிஷ் ஃப்ரை. நான் தான் சொன்னேனே ஃப்ரெண்ட்ஸை, நாங்கள் வந்து ஒரு தடவை தான் செய்வோம், 3 வேளையும் வச்சு வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? என்ன பண்ணுறது, திரும்ப மீன் குழம்பு தான் வச்சு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே, இந்த குழம்பு தான் இருந்துச்சு. அதோட வந்து சைட் டிஷ்ஷாக நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி அதையே வச்சு சாப்பிடலாம், டேஸ்ட் எப்படி இருக்கும் போதுன்னு தான் தெரியல, எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள், என்ன தெரியுங்களா? கான் இருக்குதல்ல, கான் போட்டலாம், சரிங்களா? இன்னைக்கு இதுதான் சைடிஷ்ஷு, மீன் குழம்புக்கு கானா. சரி விடுங்க, இவ்வளோதான் இருக்குது, என்ன பண்ணுறது? ஓகே, என்னுடைய நைட் சாப்பாடு இவ்வளோதான். டேஸ்ட்டு பார்த்துருவோமா? டேஸ்ட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு குழம்பு வச்சு டேஸ்ட் பார்க்கணும். குழம்பு நம்ம தான் காலையே சாப்பிட்டு பார்த்துட்டோம். கானை வச்சு டேஸ்ட் பார்ப்போம். கான் பொட்டலம், அதோட ஃபிஷ் ஃப்ரை. ஆனால் ஃபுல்லாக சாப்பிடுவோமான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். மீன் குழம்பு வேறு அப்பப்போ மீன் குழம்பே வச்சு சாப்பிட்ருக்கோம். சரி பரவாயில்ல. இந்த கான் பொட்டலத்தோட வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் பரவாயில்ல.
நீங்கள் வேறு டீசெண்டாக சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க.